தயானா குடும்பத்தினர் வழங்கப்பட்ட 10,000 ரூபாய் நிதி பங்களிப்பின் ஊடாக மலையகத்தில் சிறப்பான இடமொன்றில் வைத்து ஏழை எளிய மக்களுக்கு இந்த அன்னதானம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த 10,000 ரூபாய் நிதியை வழங்கி அந்த மக்களின் ஒருவேளை பசியை போக்காட்டி தானத்தில் சிறந்த அன்னதானத்தை வழங்கிய எங்கள் அன்பு அண்ணா அக்கா தயானா தம்பதிகளுக்கு இனிய நன்றிகளையும் பாராட்டுகளையும் எதிரி இணையமும் வன்னிமைந்தன் டிக்டாக் தளமும் அதன் மக்களும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறார்கள். நன்றி அண்ணா, நன்றி அக்கா.
வணக்கம். Vanni mainthan TikTok தளத்தில் பயணிக்கும் உறவான லண்டனில் வசிக்கின்ற தயா அண்ணா குடும்பத்தினார் இந்த மக்களுக்கான அன்னதானம் வழங்கப்படுகிறது. மலையகத்தில் இது போன்ற பல உதவிகளை செய்த தயா அண்ணாவிற்கு குடும்பத்திற்கும் மலையக மக்களின் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு, இன்றைய தினம் மவுண்டன் பத்தன என்று பொதுமக்களுக்கு இந்த அன்னதானம் வழங்கப்படுகிறது. எனவே அவரது குடும்பத்திற்கும் அவர்களுக்கும் இறைவனை ஆசீர்வதிக்க வேண்டுகிறோம். என்னன்னா இப்ப இருக்க காலகட்டத்துல உண்மையிலேயே ஒரு நேரம் சாப்பாடு நம்மளால வேண்டிக்கிற முடியாது. அதனால இன்னைக்கு இந்த அன்னதானத்துல கொடுக்குறாங்க. வன்னி மைந்தன் சொல்ற ஒரு அமைப்பினூடாக லண்டன்ல இருக்கிற தயா அண்ணா அப்படின்னு சொல்றவர் தான் இவருக்கு வந்து இந்த அன்னதானத்துக்கான உதவிகளை உங்களுக்கு செஞ்சிருக்காரு. அவர் குடும்பத்துக்கும் அவருக்கும் நம்ம எல்லாம் என்ன சொல்லணும், பெரிய ஒரு நன்றிய சொல்றோம். சரி.
சாப்பாடு நல்லா இருந்துச்சு. இந்த சாப்பாடு கொடுத்தவருக்கும் மிக மிகவும் நன்றி. எல்லாரும் நல்லா வயிறார சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு. அடுத்த தடவையும் நான்.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ.